தமிழகத்தில் பெரும் அதிர்வலை mugilan மர்ம மரணம் சந்தேகத்திற்கிடமாக இருப்பதால் அவரது பெற்றோர் உடலை வாங்க மறுப்பு. இந்த சம்பவம் தமிழகத்தில் பெரும் அதிர்வலை ஏற்படுத்தியுள்ளது. உடலை பெற்றோர் ஏற்க மறுப்பு. முகிலனின் பெற்றோர் சந்தேகத்திற்கிடமாக இருப்பதால் அவரது பெற்றோர் உடலை ஏற்க மறுத்துள்ளனர். அவர்கள் மாணவனது மரணம் இயற்கையல்ல என்றும் மரணம் குறித்து முழுமையான விசாரணை வேண்டும் என்றும் வலியுறுத்தி வருகின்றனர். மாணவனுக்கு நீதி கேட்டு போராட்டமும் நடைபெற்று வருகிறது. தற்போதைய நிலை போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். போலீசாரும் மருத்துவத்துறையும் மரணம் தொடர்பான முழு அறிக்கையை வழங்க வேண்டும் என்றே பெற்றோர்கள் எதிர்பார்க்கின்றனர். விசாரணை முடிவுகளை பொறுத்தே பெற்றோர் உடலை ஏற்க தீர்மானிக்க வாய்ப்பு உள்ளது. உடல் பரிசோதனைக்கு அனுப்பப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இது தற்கொலையா அல்லது கொலையா என்பதை உறுதி செய்ய விசாரணை நடக்கிறது. மக்களிடையே கோபமும் கவலையும். மாணவர்களின் பாதுகாப்பு குறித்து பலரும் கேள்வி எழுப்பி வருகின்றனர். பள்ளி நிர்வாகத்திலும் விடுதி மேலாண்மையிலும் எச்சரிக்கை தேவைப்படுகிறது.